என் அன்பு மகனே, மகளே, நீ தேடியது கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு ஏக்கத்தை கொண்டு இருக்கின்றாய். அடுத்தது அடுத்தது என்று நீ தேடி தேடி போனாலும் கிடைக்காத ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, என்ன செய்வது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வந்து விட்டேன். 1000 கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்க அவற்றுக்கெல்லாம் ஒரே விடையால் பதில் சொல்ல முடியுமா என்று பதிலே இந்த முருகனிடமும் இந்த ஐயனிடமும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியுமா என்று தானே கேள்வி கணைகளை இந்த முருகனிடம் தொடுத்து கொண்டு இருக்கின்றாய். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அதற்கு நீ விடை கண்டுபிடித்து விட்டால் அந்த 1000 கேள்விகளும் காணாமல் போய்விடும். உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடையும் கிடைக்கும். உன் மனதை வருந்தும் அத்தனை கேள்விகளும் மறையும். இன்று உனக்கு சில நல்ல அறிகுறிகள் இங்கு தென்படத்தான் போகிறது. அதன் மூலம் இந்த முருகன், இந்த கந்தன், கருணை உள்ளம் படைத்தவன் உன்னிடம் என்ன சொல்ல போகிறான் என்று உனக்கு தெரியத்தான் போகிறது. உனக்கு வழிகாட்டியாக நானே இருந்து கொண்டு நீ தேடிய உறவை உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் மீண்டும் ஒரு முறை ஒளி வருகத்தான் போகிறது, இருள் விலகத்தான் போகிறது. தொலைதூர நோக்கிலும் வெளிச்சம் இல்லையே, கண்ணு கெட்டிய தூரம் வரை இருட்டினை மட்டும்தானே இந்த பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்று என்னிடம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, ஏற்கனவே உன்னிடம் இருந்த வினையாக இருந்தாலும் சரி, இனி வரப்போகும் வினையாக இருந்தாலும் சரி, கந்தா என்று நீ என்னை கூறி அழைத்து விடு, அத்தனையும் இங்கு ஓடி ஒளியத்தான் போகிறது. என் பிள்ளையே, நீ என்னை நினைத்து திருநீர் பூசும் இந்த நிமிடமே உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நான் உனக்காக ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டுதானே இருக்கின்றேன். பின்பு எதற்காக அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? பிறர் இதை சொல்வார்களோ அதை சொல்வார்களோ என்று வாழும் நாட்களை வீணடித்து கொண்டே இருக்காதே. வாழ்வது ஒரு முறைதானே, அந்த வாழ்க்கையை தந்திருப்பது இந்த முருகன் தானே. உனக்கு பிடித்தவாறு நேர்மையாக நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு செல் என்றுதான் சொல்கிறேன். அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார் என்று நீ உனக்குள் இருக்கின்ற விஷயத்தை இங்கு நாலா திசையும் திருப்பிக் கொண்டு இருந்தால் மன அழுத்தத்திற்குத்தான் உள்ளாகி கொண்டே இருப்பாய். தேடி தேடி அலைந்து ஓய்ந்தே விட்டேன் என்று நீ நினைக்காதே. சில விஷயத்தை விதியின் போக்கில் அப்படியே விட்டுவிடு. இந்த கந்தனிடம் நான் ஒப்படைத்து விட்டேன். இந்த கருணையுள்ளம் கொண்டவனிடம் நான் ஒப்படைத்து விட்டேன். அவன் காலடியே கதியே என்று சரணடைந்து விட்டேன். இனி என்றாவது ஒரு நாள் எனக்கானவர் தேடி வரத்தான் போகிறார் என்று நீ நிம்மதியாக இரு என்று தானே நான் சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் மனம் குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய், சற்றும் தவித்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் தாண்டி நீ இறுதியில் ஜெயிக்கத்தான் போகிறாய். மனதில் பாரங்கள் அத்துணையும் உனக்கானது அங்கு நிலையாகி விடுமோ என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, நான் உனக்கே என்று வந்து இருக்கும் போது, என் பிள்ளையை நான் தத்தெடுத்து கொண்டு இருக்கும் போது நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன் என்றே நினைத்துக்கொள். விளையாட எப்பொழுது வருவாய் என்று என்னிடம் கேட்டிருக்கின்றாய் அல்லவா? இதோ உன்னோடு நான் சேரவே வந்து விட்டேன். என் பிள்ளையே, எதற்காக ஏங்கினாயோ, எதற்காக அழுதாயோ அத்தனைக்கும் விடை கொடுக்க வந்து விட்டேன். தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவனும் தடமாறும் போது தட்டி கேட்பவன் ஒருவன் மட்டும்தானே என் அப்பன் முருகன் என்று நீ என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அப்படித்தான் நானும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என்னை அழைத்த உனக்கு இனி நல்வழி மட்டுமே காணப்போகிறேன். கெட்ட வழிகளில் நான் உன்னை அழைத்துச் செல்ல போவதே கிடையாது. இந்த அப்பன் அதட்டுவதனால் நீ தவறாக நினைக்க வேண்டாம். ஏனென்றால் என் பிள்ளைகள் என்றுமே நேர்மை தவறாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பனின் சத்திய வாக்கு. ஓம் முருகா சரணம்.